படிப்பில் எங்கேயோ போயிட்டு இருக்கடா, அதை தெரிஞ்சுக்கடா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்மளை கடிக்க வந்துருவாங்க ஒக்கோ ஒக்கோ ஒக்குன்னு. நம்ம தான் இத்தனை நாள் தப்பாக ஸ்பெல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா உள்ளே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். படம் போட வேண்டிய டயத்தை தாண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பரவாயில்ல, ஓரளவு கூட்டம் இருக்குது ஜாக்கி ஜானுக்காக. உள்ள விட்டுட்டாங்க. அண்ணே பேண்ட் பையில ஒன்றும் இல்லை, அங்கே ஓட்ட.
எஸ், இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
எஸ், ஜாக்கி சானோட த கராத்தே கிட் அந்த படத்துக்கு வந்திருக்கோம். ஸோ என் வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ படம் இன்னும் போடலை, கிட்டத்தட்ட two forty five show off ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, ஆ கடங்குய்யால டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஆயிடுச்சு. நான் இன்னும் படம் போடல. ஸோ படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இங்கே அந்த ரிவ்யூ போடலான்னு நான் மைக்கை தூக்கிட்டு வந்திருக்கேன். ஸோ பார்ப்போம் படம் எப்படி இருக்குது அப்படின்னு. Stay tuned.
கரெக்டாக இங்கேருந்து பார்த்தோம்னா தான் செம்ம விஷுவலைசேஷனாக இருக்கும். ஏன்னா ஸ்க்ரீன் சின்னது. ஸோ இங்கேருந்து பார்த்தா தான் பயங்கர எஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் ஆல்வேஸ் இங்கே உட்கார்றது.
Turn forty-eight.
ஏய் போட்டாடா படத்தை. ஏய் தல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்குச்சு. கிட்டத்தட்ட ஜாக்கி ஜானை கூட அந்த பையன்தான் அதிகமாக வர்றான். கிட்டத்தட்ட நம்ம படம் பார்க்கும்போது பத்ரி படம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் பழைய படம் போட்டாங்க, படம் போட்டாங்க.
படம் முடிஞ்சதோ? இவன் தான் டேரக்டரா? படம் முடிஞ்சதே. தலைவன் ஜாக்கிக்காக ஒரு தடவை பார்க்கலாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கு. பார்க்லேருந்து ரிவ்யூ போடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே மேடம் கால் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு. ஓகே, வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணுவோம். பட் உண்மையிலே படம் நல்லா இருக்கு. பட் ஆனால் தெளிவாக சொல்கிறேன் என்னன்னு. நம்ம லியோ எங்கே இருக்கான்னு பார்ப்போமா? லியோ லியோ பயவுள்ள சாக்கடைக்குள்ளே இறங்கி பாதி உடம்பு சாக்கடையோட வந்தான். அடித்து துரத்தி விட்டேன். ஐ மீன் அடிச்சு மீன்ஸ் அடிக்கிற மாதிரி துரத்தி விட்டேன். அவ்வளோ குடிச்சிட்டு போயிட்டான். ஓ இல்லையே, நம்ம போய் எங்கே தானே சுற்றிக்கிட்டு இருந்தான் சாக்கடையோட. வரட்டும், இங்கே தான் வருவான். லியோ ஆனால் பரவாயில்லைங்க, இப்போல்லாம் தெரு விட்டு தெருவெலாம் போயிட்டு வர பழகிட்டான். ஸோ எப்படியோ ஒரு நாள் கிளிக்கு ரெக்க முளைச்சிடும், பறந்துடும், தனக்கு அந்த ஜோடி கிடச்சதும். ஸோ பார்ப்போம் வரானா இல்லைன்னு. வரல, நைட்டு பார்ப்போம், கண்டிப்பாக வருவோம், டயத்துக்கு வருவோம்.
ஆக்சுவலி கராத்தே கிட்டு வந்து அந்த பார்ட் ஒன் இதோட சூப்பராக இருக்கும். பட் பார்ட் டூ நல்லா இல்லையா அப்படின்னா இருக்குது. டக்குன்னு நான் சொன்னேன்ல பத்ரி படம் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு. எஸ் அஃப்கோர்ஸ், பத்ரியில் வந்து அண்ணன் ரியாஸ்கானை அடித்து எலும்பு உடச்சி உட்கார படுக்க போட்டுருவாங்க. ஸோ ட்ராவலிங் சோல்ஜர் அப்படின்னு நம்ம தளபதி வந்து பத்தே நாளில் எப்படி கிக் பாக்ஸிங் கற்று கிக் பாக்ஸிங் கற்று வில்லனை தோக்கடிக்கிறார் அப்படின்றதான பத்ரி. சேம் ஸ்டோரி தான். பட் ஆனால் பத்ரியில் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. டு பி ஃப்ராங்க் மொக்கையாக தான் இருக்கும். பட் இந்த படத்தில் அது ரீசனபிளாக இருக்கனால இந்த படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த பையன் சின்ன வயசுலேருந்தே குங்ஃபு கற்றுக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலாக அது குங்ஃபு கிடையாதுங்க, கங்ஃபு. நம்ம தான் இத்தனை நாள் தப்பாக ஸ்பெல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். ஸோ கங்ஃபு ஆல்ரெடி கற்றுக்கிட்டு இருந்திருக்கான். பட் அவங்க அம்மா ஏன் வேணான்றாங்க அப்படின்றக்கான ஒரு காரணம் இருக்குது இந்த படத்தில். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது, இவனுக்கு ஒரு லவ்வர் கிடைக்கிறாங்க. ஸோ அந்த லவ்வரும் இந்த பாக்ஸிங்குள்ளே வர்றாங்க. ஸோ இது இவங்க வந்து கராத்தே பாக்ஸிங்கிறாங்க, அப்புறம் கராத்தே கங்ஃபுன்றாங்க, அப்புறம் மியாகா கராத்தே அப்படின்றாங்க. ஸோ நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. பட் தலைவன் ஜாக்கிக்காக தான் இந்த படத்துக்கு போனோம். ஸோ தலைவன் ஜாக்கி எப்படி இருக்காப்புல அப்படின்னா, எப்படி தலை படம் வந்தால் நம்ம தலை ஃபேன்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லுவோமோ, அதே மாதிரி தளபதி ஃபேன் தளபதி படம் வந்தால் தளபதி ஃபேன்ஸ் போகலான்னு சொல்லுவோமோ, அதே மாதிரி ஜாக்கி சான் ஃபேன்ஸ் தாராளமாக இந்த படத்துக்கு போகலான்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. படத்தில் கனெக்ட் ஆகிற ஒரே விஷயம் அந்த குங்ஃபு, அந்த கராத்தே. நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்து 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 சலிச்சு போன ஒரு விஷயமா இருந்தாலும் அது இந்த படத்தை எப்படி டிஃப்ரெண்ட்டாக காட்டுறாங்க, அந்த டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் காட்டுறாங்க அப்படின்றது தான் ஸ்க்ரீன் பிளேயில் தான் இந்த படம் நான் உங்களை போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். சப்போஸ் நீங்கள் தேட்டருக்கு போக முடியாட்டியும் கூட ஓடிடியில் பாருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா படம் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்லோவாக போகுதுமா, எல்லாம் வேறு வழி இல்லை. ஏன்னா படத்தில் கனெக்ட் ஆகிற விஷயங்கள் அவ்வளோ இருக்குது, அதனால் ஸ்லோவாக போகுதுன்னு வேணால் சொல்லலாம். பட் உண்மையிலே படம் ஸ்லோவாக தான் போகுது. குறிப்பாக அந்த கொலம்பியா பிக்சர்ஸ், ஸோ அமெரிக்காக்காரனுங்க எப்பயுமே அந்த லிப்கிஸ் வச்சுருவாங்க இல்லை. ஸோ இந்த படத்துலையும் தவிர்க்க முடியாத ரெண்டு லிப்கிஸ் வச்சுருக்காங்க. இதில் ஒரு கொடுமை என்னென்னா, பெத்தப்பா முன்னாடியே ஸோ அதனால தான் நம்ம நாடு இன்னும் முன்னேறலையோ. எஸ், அவன் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் இங்கே கொண்டு வந்து நார்மலைஸ் பண்ணி நம்மளையும் சாவடிக்கிறாங்கல்ல, ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. நாடு எங்கேயோ முன்னேறி போய்கிட்டு இருக்குடே, அவன் இன்னும் நாசா ராக்கெட் விட்டுட்டு இருக்காடா, எங்கேயோ போயிட்டு படிப்புல அவன் எங்கேயோ போயிட்டு இருக்காடா, அதை தெரிஞ்சுக்கடா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்மளை கடிக்க வந்துருவாங்க ஒக்கோ ஒக்கோ ஒக்குன்னு. ஸோ அது ஒன்று. அதுவும் நம்ம எனக்கு தெரிஞ்ச ஜாக்கி சான் தன்னோட படங்களில் லிப் கிஸ் இல்லை, நார்மல் கிஸ் சீன் வச்சது கூட நான் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். எஸ், எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல. அப்படி யாராச்சும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் அப்பேற்பட்ட ஜாக்கி சானை நடுவில் வச்சுக்கிட்டே ஒரு கிஸ் நடிக்கிறாங்க. ஆனால் அந்த மனுஷன் ஒத்துக்கிட்டாரு பாருங்க, அவ்வளோ பெரிய மனுஷன் சின்ன சிறுசு பண்ணட்டும் அப்படின்னு ஒத்துக்கிறாருல, அதுவும் நடுவில் இருந்துக்கிட்டு ஒத்துக்கிறாருல, அந்த சீன் சீக்வன்ஸுக்கு அவருக்கு ஒரு பாராட்ட சொல்லியே ஆகணும். அந்த புரிதல். அதே மாதிரி அந்த கரத்தை கிட்ட அவர் அந்த பையன் பின்னி படம் எழுதிருக்காப்புல. நான் சொன்னேன்ல, ஏன் இந்த படம் வந்து பத்ரியோட கம்பேர் பண்ணேன்னா சேம் விஜய் தான். பட் ஆனால் விஜய் பத்து நாள் கிக் பாக்ஸிங் கற்றுக்கிறாரு அப்படின்னா நம்மளால் நம்ப முடியாது. ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி ஊர் சுற்றிக்கிட்டு ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு குடும்பத்துக்கு ஆகாமல் உதவாக்கரன் பேர் வாங்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த பையன் அப்படி கிடையாது. சின்ன வயசுல ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கிட்டு க கங்ஃபு கற்றுக்கிட்டு கராத்தே க கற்றுக்கிட்டு இருக்கான். ஸோ அவன் அதை ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணும்போது பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. அந்த ட்ரைனிங் மாறி மாறி கொடுக்குறாங்க, ஒரு மரம் ரெண்டு கிளை அப்படின்னு. அதாவது கங்ஃபு பாதி, கராத்தே பாதி, அவங்களுக்கு ஒரு குரு சிஷ்யர் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ அந்த ஒரு லைன் இருக்குல்ல, அது அந்த படத்தை வந்து ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது. As usual kung fu, karate, அந்த பாக்ஸிங் உங்களுக்கு ஏன்னா டக்குன்னு ஜெயம் ரவியோட son of Mahalakshmi, M Kumaran son of Mahalakshmi கூட ஞாபகத்துக்கு வரலாம், சார்பட்டா பரம்பரை கூட ஞாபகத்துக்கு வரலாம், ஏன் நம்ம இறுதி சுற்று கூட ஞாபகத்துக்கு வரலாம். கிக் பாக்ஸிங்னா நம்ம டக்குன்னு அந்த படங்கள் தான் ஞாபகம் வரும். பட் ஏன் பத்ரியோட கனெக்ட் பண்ணுறேன்னா இந்த ஒரு ரீசன் தான். பையன் பயங்கரமாக ஜிம்னாஸ்டிக் பண்ணுறாப்புல, பயங்கரமாக எஃபோர்ட் போட்டிருக்காப்புல. அவங்க வர ரெண்டு குரு ஆடுறது, அப்புறம் அந்த பொண்ணு, அப்புறம் அந்த பொண்ணோட அப்பா, அப்புறம் அந்த பீஸா கடை, கிட்டத்தட்ட அவங்க படத்தை வந்து ரொம்பவே என்ன சொல்கிறது அட்வான்ஸ்டு இதில் எல்லாமே. நான் ஏன்னா வழக்கமான எம்ஆர் தேட்டரில் பார்த்தேன், ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஸ்க்ரீன் மொக்கையாக இருக்கா இல்லை இல்லை லென்ஸ் மொக்கையாக இருக்கான்னு தெரில, ரொம்ப டிம்மாக தான் இருந்துச்சு. அதனாலேயே முன்னாடி உட்காந்து பார்த்தேன். ஸோ அந்த ஒரு ரீசன் தான். இவங்க உண்மையிலேயே சினிமாட்டோகிராஃபி கேவலமாக எடுத்தாங்களா இல்லை ஸ்க்ரீன் கேவலமாக இருந்துச்சா அப்படின்றது தான். நம்ம சினிமா பாசிபிளே எனக்கு அப்படி இருந்துச்சு. ஸோ எனக்கு மறுபடியும் தேட்டர் மேலே தான், ஸ்க்ரீன் மேலே, தேட்டர் ஸ்க்ரீன் மேலே தான் டவுட்டாக இருக்குது. பட் ஆனால் சில சீக்வன்ஸ்லாம் சினிமா என்ன சொல்கிறது கேமரா ஆங்கிள்லாம் வச்சு லைவ்லேயே லைவ் லைவ் லொக்கேஷன் வச்சு எடுத்திருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் பிளர் பண்ண மாதிரிலாம் காட்டியிருக்காங்க. ரொம்ப என்ன சொல்கிறது குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, குறை சொல்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய அளவும் கிடையாது. ஜாம்பவான் ஜாக்கி ஜானுக்காக படத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா தாராளமாக போங்கன்னு தான் சொல்லுவேன். என்ன உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் வேணும், ஜாக்கி ஜானுக்காக ரசிக்கிற தன்மையும் ரொம்ப அவ்வளோதான். படத்தில் ரொம்ப மொக்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஸ் யூஷுவல் ஹாலிவுட் தரத்துக்கே உண்டான ஒரு இதில் தான் படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு நம்ம எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் அப்படின்றத விட ஜாக்கி ஜானுக்காக போனோம், ரசித்தோம், வந்துட்டோம். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காமையும் போகலாம். ஸ்லோவாக போகுதுங்களாம், மொக்கையாக இருக்குங்களாம். ஆல்ரெடி அழைச்ச பத்திரின்ற மாவை கொஞ்சம் சுட வச்சு புளிச்ச மாவை போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். பட் அது அவங்கவுங்க விஷயம் பொறுத்தது. பட் இந்த படத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்னா ஒரு நல்லா என்ஜாய் பண்ணுற ஜாக்கி சான் ரசிகராக இருந்தால் நீங்கள் போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஓடிடி வந்ததுக்கப்புறம் கூட பாருங்கள். தயவுசெய்து எந்த காரணத்துக்கும் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பெருமை பித்தலாலாம் பேசாதீங்க, சட்டப்படி அது தவறு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சரி, பிடிக்காட்டி சரி, மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கோ. குறைகள் இருந்தாலும் சரி, நிறைகள் இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கோ. மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம ஓல்ட் ரைட்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெறிக்க விடுங்கோ. பயங்கரமாக வேர்க்குதுங்கோ. ஃபூ, இவ்வளோ வேர்வை சிந்தி உழைக்கிறேன். பார்ப்போம், கூடிய சீக்கிரம் நம்மளும் யூடியூப்ல சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சு அதை அப்போ சொல்கிறேன். ஸ்டே டியூன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராபின் அன்பின் காதலன். பப்பா.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.